வணக்கம். ஆம்பூரில் கிருஷ்ணாபுரம் சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் 36ஆம் ஆண்டு நவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகரத்தில் காமராஜர் சாலை 3வது வீதி கிருஷ்ணாபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் 36ஆம் ஆண்டு நவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இரவு நவராத்திரி விழாவை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள், அலங்காரங்களும் நடைபெற்றது. இந்த வகையில் ஆம்பூர் கிருஷ்ணாபுரம் நவராத்திரி பெருவிழாவை கொண்டாடும் வகையில் அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவில் தெருவில் தமிழர்களின் பாரம்பரியத்தை நினைவூட்டும் வகையில் தமிழர்கள் கோவில் நுழைவாயில் போல கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நவராத்திரி விழாவில் பனிமலையுடன் கூடிய மலையில் அமர்ந்து சிவன், பார்வதி, விநாயகர் உலகம் சுற்றி வருவது போல அழகிய காட்சிகளும் அமைத்திருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து மயில் மேல் அமர்ந்து முருகன் உலகம் சுற்றி வருவது போல காட்சிகளும் வைத்திருந்தார்கள். மேலும் நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் வைத்து துவங்கியது. இந்த நவராத்திரி பெருவிழாவில் விநாயகர், கிருஷ்ணர், வள்ளி தெய்வானையுடன் முருகர், சிவன், பெருமாள், ஐயப்பன், சரஸ்வதி, லட்சுமி, கோமாதா, வெண்ணெய் திருடும் குட்டி கிருஷ்ணன், சிவபெருமான், பார்வதி, விநாயகர், இந்து மத கடவுள்கள் போன்ற கொலு பொம்மைகளும் கிராமத்தில் மண் பாண்டங்களில் உணவு சமைப்பது போன்றும் இயற்கை காய்கறிகள் சமைக்க தயார் நிலையில் உள்ளது போன்றும் விவசாய நிலத்தில் கோமாதா, விவசாய நிலம், இயற்கை காய்கறிகள் விற்பனை செய்யும் விவசாயிகள், கிரிக்கெட் பொம்மை மற்றும் மருத்துவம் பார்க்கும் மருத்துவர், செவிலியர், நோயாளிகள் போன்ற பொம்மைகள், குடியிருப்புகளில் நடைபெறும் திருமணம், வரவேற்பு உள்ளிட்ட ஏராளமான கொலு பொம்மைகள் வைத்து நவராத்திரி விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றார்கள். பல வண்ண நவராத்திரி கொலு பொம்மைகளை பார்த்து ரசித்த மக்கள் செல்போனில் வீடியோ மற்றும் போட்டோ எடுத்து மகிழ்ந்தார்கள். இரவு நாதஸ்வர நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 500க்கும் மேற்பட்டோருக்கு மகா அன்னதானமும் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். நவராத்திரி விழா ஏற்பாட்டாளர் அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் ஆலய திருப்பணி குழுவினர்கள் மற்றும் இளைஞர்கள் விழா குழுவினர்களும் உடனிருந்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
படிகள் அமைத்து பதுமைகள் வைத்து புதுமனை போட்டிடுவோம். தலைவாழை அரிசி கலசம் வைத்து, தலைவாழை அரிசி கலசம் வைத்து பொன்மணி விளக்கு வைப்போம். கன்யா பெண்களை அழைத்திடுவோம்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
முதல் நாள் பூஜை இருவயது குழந்தை பாலையென அலங்கரிப்போம். மகிஷாசுரவத கதைதான் படித்து, மகிஷாசுரவத கதைதான் படித்து மங்களையை வணங்கிடுவோம். வந்தவர்க்கு தாம்பூலம் வழங்கிடுவோம்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம்.
ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
இரண்டாம் நாளில் 3 வயதுடைய குமாரிகா கோலம் சண்டாசுரவத கதைதான் படித்து, சண்டாசுரவத கதைதான் படித்து சுண்டல் விநியோகம் செய்வோம். சுபமாய் வரும் யோகம்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
மூன்றாம் நாளில் 4 வயதுடைய கல்யாணி திருக்கோலம் தூம்ரலோச்சனன் வதைதான் படித்து, தூம்ரலோச்சனன் வதைதான் படித்து தூபம் காட்டிடுவோம், ஆரத்தி தீபம் ஏற்றிடுவோம்.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம். ஸ்ரீநவராத்திரியே 9 நாள் சுபராத்திரியே.
நான்காம் நாளில் 5 வயதுடைய ரோஹிணி அலங்காரம் மது கைடபரின் வத கதை படித்து, மது கைடபரின் வத கதை படித்து மல்லிகை சூட்டிடுவோம், கனக வல்லியை வாழ்த்திடுவோம்.
வாணி சரஸ்வதியே துர்கா ஆதி மகாலட்சுமி. பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம், பாவையர் வீட்டினில்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் கிருஷ்ணாபுரம் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் நவராத்திரி மகோற்சவ விழா 36ஆம் ஆண்டு விசேஷமாக நடைபெறுகிறது. மற்ற தனுர் மாதம் விசேஷ பூஜைகள், ஆஷாட மாதம் விசேஷ பூஜைகள் விசேஷமாக நடைபெறும். அன்னதானம் சிறப்பாக நடைபெறும்.
பூஜைக்கு அழைத்தோம் ஸ்ரீநவராத்திரியே, 9 நாள் சுபராத்திரி.